நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். விளக்கம்: பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனிமை உடைய சொற்களை சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
தினசரி படி கேட்டு இ பஸ்களை இயக்காமல் ஓட்டுநர்கள் திடீர் ஸ்ட்ரைக். கிராமப்புற மக்கள் பாதிப்பு. அதிகரிக்கும் கொசு தொல்லை. கொசு வலைகளை அணிந்து முன்னாள் எம்எல்ஏ தலைமையில் பொதுமக்கள் போராட்டம். வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு. எம்பி வைத்திலிங்கத்திற்கு பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் சவால்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் தினசரி படி வழங்கக்கோரி புதிதாக இயக்கப்பட்ட மின்சார பேருந்துகளை இயக்காமல் ஓட்டுநர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் கிராம பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். புதுச்சேரியில் தனியார் பங்களிப்புடன் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தைந்து மினி மின்சார பேருந்துகள் கடந்த பல்வேறு வழித்தடங்களில் இயங்கப்பட்டன. குறிப்பாக கிராமப்புற பகுதிகளில் அதிக அளவில் இப்பேருந்துகள் இயங்கப்பட்டதால் அப்பகுதி மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது.
இந்நிலையில் மின்சார பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்கள் தங்களுக்கு தினப்படி வழங்க வேண்டும் என கூறி திடீரென இன்று காலை முதல் பேருந்துகளை இயக்காமல் பணிமனையில் நிறுத்தி தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஓட்டுநர்களிடம் நிர்வாகத்தினர் பேச்சுவார்த்தை நடத்தியதன் அடிப்படையில் அவர்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டு மீண்டும் பேருந்துகளை இயங்க தொடங்கினர். காலை முதல் பேருந்துகள் இயங்காததால் கிராம பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். புதுச்சேரியில் மின்சார பேருந்துகள் இயங்கப்பட்டு பத்து நாட்கள் மட்டுமே ஆன நிலையில் இன்று முன்னறிவிப்பின்றி திடீரென பேருந்துகள் இயக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் பத்துக்கும் மேற்பட்ட மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கோரி கல்லூரி வளாகத்தில் திடீரென நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கனகசெட்டிக்குளம் பகுதியில் தனியார் பிம்ஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்குள்ள செவிலியர் கல்லூரியில் பயிலும் மாணவிகள் மருத்துவமனையில் பயிற்சிக்காக செல்லும் பொழுது அங்கு எக்ஸ்ரே பிரிவில் டெக்னீஷியனாக பணிபுரியும் இரண்டு வாலிபர்கள் பத்துக்கும் மேற்பட்ட மாணவிகளிடம் தொடர்ந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவிகள் கல்லூரியின் உள்ளீட்டு புகார் குழுவிடம் புகார் தெரிவித்துள்ளனர். அவர்களும் விசாரணை நடத்தி குற்றம் நடந்ததை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆனால் குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபர்கள் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் மாணவிகள் மீதான பாலியல் துன்புறுத்தல்களை மூடிமறைக்கும் தனியார் கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்தும் மாணவிகள் மீது பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர்களை பணிநீக்கம் செய்து அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மாணவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவாக சட்டக்கல்லூரி மாணவர்கள், இந்திய மாணவர் சங்கம், மாணவர் congress உள்ளிட்ட மாணவர் அமைப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் கல்லூரி வளாகத்தில் பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுவை காலாப்பட்டிலுள்ள மத்திய பல்கலைக்கழகம் மற்றும் காரைக்காலில் உள்ள பல்கலைக்கழகத்தின் கிளை ஆகியவற்றில் மாணவிகளுக்கு பேராசிரியர்கள் பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் மாணவிகளுக்கு லேப் டெக்னீஷியன்கள் பாலியல் தொல்லை கொடுத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாக்கு திருட்டு புதுச்சேரியில் இருந்திருந்தால் congress மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி வாக்கு திருட்டில்தான் வெற்றி பெற்றார் என்ற சந்தேகம் உள்ளதாகவும், வேண்டுமென்றால் அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் எம்பி தேர்தலில் போட்டியிட தயாரா என பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் சவால் விடுத்துள்ளார். புதுச்சேரி பாஜக தலைமை அலுவலகத்தில் மாநில தலைவர் ராமலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாளை ஒட்டி ஒற்றுமை ஓட்டம் எட்டாம் தேதி காந்தி திடலில் நடைபெறவுள்ளது.
இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெற உள்ளனர் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் பி எல் ஏ டூ முகவர்களை நியமித்துதான் எஸ் ஐ ஆர் பணியில் அதிகாரிகளுடன் ஈடுபட்டுள்ளனர். நேர்மையான வாக்காளர்களை கொண்டு வாக்குப்பதிவு செய்ய தேர்தல் துறை இந்த நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆனால் congress கட்சியினர் அதிகாரிகளை மிரட்டும் வேலையில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள் அரசின் செயல்பாட்டுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். வாக்கு திருட்டு புதுச்சேரியில் இருந்திருந்தால் congress மாநில தலைவர் வைத்திலிங்கம் வாக்கு திருட்டில் தான் வெற்றி பெற்றார் என்ற சந்தேகம் உள்ளது. வேண்டுமென்றால் அவரை பதவி ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் எம்பி தேர்தலில் போட்டியிட வர சொல்லுங்கள், அப்பொழுது தெரியும் என்றார். மேலும் பாஜக மற்றும் என்ஆர் congress அமைச்சர்கள் மீது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஊழல் குற்றச்சாட்டு கூறியுள்ளது குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு இது தொடர்பாக புகார் அளித்தால் அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்றார்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் அதிகரித்து வரும் கொசு தொல்லையை கட்டுப்படுத்த வலியுறுத்தி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொசு வலைகளை அணிந்து கொண்டும் கொசு பேட்டுகளை கையில் ஏந்தியும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் மழைக்காலம் தொடங்கியதை அடுத்து கொசுக்களின் உற்பத்தி அதிகரித்துள்ளது. இதனால் மலேரியா, காலரா போன்ற நோய்களால் மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் கொசுக்களை கட்டுப்படுத்தும் வகையில் சுகாதாரத்துறையின் மலேரியா தடுப்பு பிரிவின் சார்பில் கொசு மருந்துகள் அடிக்கப்படும். ஆனால் மழைக்காலம் துவங்கியும் இப்பணி நடைபெறாததால் கொசுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனை கண்டித்து நெல்லித்தோப்பு தொகுதியில் உள்ள மலேரியா தடுப்பு பிரிவு அலுவலகத்தை அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம்சக்தி சேகர் தலைமையில் அப்பகுதியை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது கொசு வலைகளை அணிந்து கொண்டும் கையில் கொசு பேட்டுகளை கையில் ஏந்தியவாறு அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து மலேரியா தடுப்பு பிரிவு அதிகாரி முருகனிடம் அதிகரித்து வரும் கொசு தொல்லையை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளிக்கப்பட்டது.
கொசு மருந்தை அடித்திடு, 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 கொசு மருந்தை அடித்திடு, ஒழித்திடு, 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 கொசுக்களை ஒழித்திடு, அடித்திடு, அடித்திடு, கொசு மருந்தை அடித்திடு. ஒழித்திடு, ஒழித்திடு.
ஆசிரியர் தகுதித் தேர்வு அனைத்து ஆசிரியர்களும் எழுத வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மேல்முறையீடு செய்ய புதுச்சேரி அரசு கவனம் செலுத்த வலியுறுத்தி ஆசிரியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஆசிரியர் தகுதித் தேர்வு அனைத்து ஆசிரியர்களும் எழுத வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மேல்முறையீடு செய்ய புதுச்சேரி அரசு கவனம் செலுத்த வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்காலில் அனைத்து நிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்து நிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு தலைவர் ஜெரோம் ஆரோக்கியராஜ் தலைமையில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் guest lecturers, guest T G T, guest Balasevika ஆசிரியர்களை உடனே பணிநிரந்தரம் செய்ய வேண்டும், மாணவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் வழங்கி வரும் பாட புத்தகங்கள், பள்ளி சீருடைகள் மற்றும் தையல் கூலி முதலியவற்றை காலத்தோடு வழங்கிட வேண்டும். சிபிஎஸ்இ பாடத்திட்டமானது தற்பொழுது புதுச்சேரி அரசு பள்ளிகளில் நடைமுறையில் உள்ளது. மேலும் அதற்கான கற்றல் மற்றும் கற்பித்தல் பணிகள், சேர்க்கை பணிகள் மற்றும் நிர்வாக பணிகள் அனைத்தும் சிபிஎஸ்இ விதிமுறைகளின்படி நடக்கும்பொழுது ஆசிரியர்களுக்கு உரிய ஆண்டு விடுப்புகளை அரசானது கடந்த ஆண்டு குறைத்துவிட்டது. ஆகவே சிபிஎஸ்இ விதிமுறைகளின்படி ஆண்டு இறுதித் தேர்வு முடிந்தவுடன் ஆசிரியர்களுக்கு உரிய விடுப்பினை வழங்கிட வேண்டும். கல்வித்துறையில் காலியாக உள்ள மேல்நிலைப்பள்ளி முதல்வர்கள், துணை முதல்வர்கள், விரிவுரையாளர்கள், தலைமை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் போன்ற அனைத்து நிலை காலி பணியிடங்களையும் விரைந்து நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அனைத்து நிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பை சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி செவிலிய அதிகாரிகள் சங்கத்தின் சார்பாக இன்று புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் வாயிற்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சங்கத்தின் அமைப்பு செயலாளர் சங்கீதா தலைமை தாங்கினார். சங்கத்தின் செயலாளர் ஹரிதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தார். அரசு ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் முனுசாமி கலந்து கொண்டு விளக்க உரையாற்றினார். கூட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் நிலவும் செவிலியர் பற்றாக்குறை, நூற்றுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள், அவற்றை உடனடியாக நிரப்ப வேண்டியதன் அவசியம் மற்றும் சுகாதார பணியாளர்களின் பணிசுமை அதிகரித்திருப்பது போன்ற பிரச்சினைகள் குறித்து விரிவாக பேசப்பட்டது.
மேலும் எஸ் என் ஓ பதவிகள் நிரப்பப்பட்டதை சங்கம் சார்பில் வரவேற்றாலும் அவர்களுக்கு அடுத்த உத்தரவு பிறப்பிக்கும் வரையில் செவிலிய அதிகாரிகள் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற உத்தரவை கண்டித்து அதை அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும் கோரப்பட்டது. அதேபோல் தற்பொழுது பணியாளர் பற்றாக்குறை நிலையில் புதிய வார்டுகள் மற்றும் பிரிவுகள் திறப்பதை நிறுத்தி முதலில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. இந்த வாயிற் கூட்டத்தில் பல்வேறு பிரிவுகளில் பணிபுரியும் செவிலியர்கள் சங்க உறுப்பினர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கலை இலக்கிய பெருமன்றத்தின் பிதாமகன் கலைமாமணி தோழர் ராமனுக்கு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. மறைந்த கலை இலக்கிய மன்ற பிதாமகன் கலைமாமணி தோழர் ராமன் நினைவேந்தல் நிகழ்வு ராதே அறக்கட்டளை சார்பில் திராவிடர் விடுதலைக் கழகம் தோழமை கூடல் அலுவலகத்தில் நடைபெற்றது. ராதே அறக்கட்டளை தலைவர் புரிஞ்சர் தேவதாசு தலைமை தாங்கினார். மக்கள் உரிமை கூட்டமைப்பு செயலாளர் சுகுமாரன், புதுவை Tamil எழுத்தாளர் கழகத் தலைவர் புதுவை தமிழ்நெஞ்சன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், தாகூர் கலைக்கல்லூரி மேனாள் முதல்வர் முனைவர் ஏ மு ராசன், வலைப்பதிவர் சிரகம் சுகுமாரன், திராவிடர் கழக மண்டல தலைவர் அன்பரசன், மக்கள் வாழ்வுரிமை இயக்க செயலாளர் ஜெகநாதன், திராவிடர் விடுதலைக் கழக தலைவர் லோகு ஐயப்பன், சமூக நீதி பேரவை செயலாளர் கீதநாதன் உள்பட பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இந்திய அரசின் கலாச்சார அமைச்சகம் வந்தே மாதரம் பாடல் உருவாகி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெறும் சிறப்பு விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் ஒருங்கிணைந்த மாஸ் சிங்கிங் நிகழ்ச்சி நடத்துமாறு அறிவித்துள்ளது. இதற்கிணங்க புதுச்சேரி மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் வந்தே மாதரம் பாடலை ஒருமித்தமாக பாடி இசைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் அரசு அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வந்தே மாதரம் பாடலை ஒருமித்த குரலில் பாடி நமது நாட்டுக்கு பெருமை சேர்த்தார்கள்.
அரசு மருத்துவமனைக்கு மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்ததில் ஏற்பட்ட ஊழல் முறைகேடு வழக்கில் அப்போதைய அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவுக்கு தொடர்பு இருப்பதால் அவரது பதவியை பறித்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என congress தலைவர் வைத்தியலிங்கம் எம் பி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக congress அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வைத்தியலிங்கம் எம் பி, கடந்த congress ஆட்சியில் அரசு மருத்துவமனைக்கு மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்யப்பட்டதில் ஊழல் முறைகேடு நடந்திருப்பதாக அப்போதைய congress சட்டமன்ற உறுப்பினர் பாலன் அளித்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனை அடுத்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போதுதான் இரண்டு சுகாதாரத்துறை முன்னாள் இயக்குனர் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்திருந்தனர். ஆனால் இந்த ஊழல் முறைகேட்டில் அப்போதைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த மல்லாடி கிருஷ்ணராவிற்கு சம்பந்தம் இருக்கிறது. எனவே அவர் வசிக்கும் புதுச்சேரி அரசுக்கான டெல்லி மேலிட சிறப்பு பிரதிநிதி என்ற பதவி பறித்து அவரையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று வைத்தியலிங்கம் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அரசு கொறடா ஆனந்தராமன், தமிழகம் மற்றும் புதுச்சேரி அடுத்து ஒரு நான்கு மாதங்களில் தேர்தல் வர உள்ள நிலையில் சிறப்பு வாக்காளர் திருத்தப் பணி நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை தொடர்ந்து ஆட்சி மாற்றத்திற்காக புதுச்சேரி மக்கள் வாக்களிக்க தயாராயிருக்கிறார்கள். bjp என் ஆர் congress அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். இதை உணர்ந்த bjp வரும் தேர்தலில் குளறுபடி ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வட மாநிலங்களில் எப்படி வாக்கு திருட்டு நடைபெற்றதோ அதே போன்று தமிழகம் புதுச்சேரியில் வாக்கு திருட்டு சம்பவத்தை அரங்கேற்ற தேர்தல் ஆணையமும் bjp யும் கைகோர்த்து கொண்டு களம் இறங்க உள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
தினசரி படி கேட்டு இ பஸ்களை இயக்காமல் ஓட்டுநர்கள் திடீர் ஸ்ட்ரைக். கிராமப்புற மக்கள் பாதிப்பு. அதிகரிக்கும் கொசு தொல்லை. கொசு வலைகளை அணிந்து முன்னாள் எம்எல்ஏ தலைமையில் பொதுமக்கள் போராட்டம். வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு. எம்பி வைத்திலிங்கத்திற்கு பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் சவால்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.